ஆ இப்போ டெல்லிக்கு போயிருக்காங்க. அவங்களோட ப்ராப்ளம் அவங்களுக்கு ப்ராப்ளம் வரக்கூடாது.
ஆ
கட்சியில பத்தி எதுவும் அவங்கெல்லாம் பேச மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப எல்லாம் அவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாம பாத்துக்கிறதுக்கு தான் எல்லாமே பண்றாங்க.
ஆ ஆ
இப்போ லேட்டஸ்டா ஹாஸ்பிட்டலுக்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒருத்தரை கூட்டிட்டு போனா, ஒரு கண் செக்கப்னு கூட்டிட்டு போனா ரத்தம் டெஸ்ட் பண்ண சொல்றாங்க.
ம்
அதை டெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி டாக்டரை பார்க்கணும்னு சொல்றது இல்ல.
ம் ம்
அதுக்கு முன்னாடியே நம்மள ரத்தம் செக் பண்ண சொல்லிட்டு அதை செக் பண்ண அப்புறம் டைம் ஆயிடுச்சு, ரிப்போர்ட் நாளைக்கு கொடுக்குறேன்றாங்க.
ம்
அதே தனியார்ல போய் அந்த ரிப்போர்ட்டை எடுத்தா காசு கொடுத்தா உடனே அந்த ரிப்போர்ட் கிடைச்சிது கையில.
ம் ம் ம்
அங்க காசுல ஒரு ஆப்ரேஷன் பண்ணா ஈஸியா முடிச்சிடுறாங்க.
ம்
இங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனா இந்த செக்கப்பு பிளட் செக்கப்புன்றாங்க, அது ஒரு நாள் திரிய விடுறாங்க.
ம்
அதுக்கப்புறமா அதை செக் பண்ண உடனே பிபி செக் பண்ணணும், சுகர் செக் பண்ணணும்னு அதுக்கு ஒரு ஒன்னொருத்தரை பார்க்க சொல்றாங்க.
ம்
அவங்களுக்கு அதுக்கப்புறம் மயக்க டாக்டரு, அதுக்கப்புறம் ஜென்ரலா ஒரு டாக்டரை பார்க்க சொல்றாங்க.
ம்
இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிட்டு போகும்போது ஒரு ஒரு ஆள்லையும் பார்க்கும்போது அதுவே இன்க்ரீஸ் ஆயிடுது ஜனம், ஜனத்தொகை.
ம் ம்
அதனால மக்களுக்கு கரெக்டான சேவை அங்க கிடைக்க மாட்டேங்குது.
அதாவது சுகாதாரத்துறையில அந்த மரு மருத்துவமனைகள் சரியா நிர்வகிக்கப்படுறது இல்லைன்னு சொல்றீங்க.
சரியான இது இல்ல. ஒருத்தர் ஒரு இதுக்கு போனோம்னா ஆறு நாள் ஆனாதான் அதை முடிக்க முடியுது.
எந்த ஊர் ஹாஸ்பிட்டல்ல தம்பி?
இது சென்ட்ரல், இது ஸ்டான்லி, பொன்னேரி, எல்லா ஹாஸ்பிட்டலும் அப்படிதான் நடந்துட்டு இருக்கு இங்க.
ஆ ஓ சரி, ரைட்.
நான் நேத்து நான் ஒரு இது ஒருத்தர் கூட்டிட்டு போனேன், ஒரு பாட்டிய.
ஆ
அவங்களுக்கு கூட்டிட்டு போனா எதுவுமே பண்ணல, எடுக்க முடியாது, சாப்பிட்டு வந்துட்டாங்கன்னாங்க.
ஆ
அதுக்கப்புறம் இன்னொரு ரிப்போர்ட் சாப்பிட்டு எடுக்கலாம்னாங்க. அந்த ரிப்போர்ட் இப்ப எடுக்கிறதானேன்னு கேட்டேன். அதை எடுக்க
இல்ல இல்ல தம்பி தம்பி ஒரு நிமிஷம். பிளட் டெஸ்ட் அப்படி எடுக்க முடியாது.
ம் அதான்
நீங்க வந்து அந்த பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுனா
அதுக்கப்புறம் சாப்பிட்டு எடுத்தாங்க.
இல்ல இல்ல தம்பி, அப்படி இல்ல இல்ல தம்பி, எதுவுமே சாப்பிடாம வெறும் வயிற்றுல முதல்ல எடுக்கணும். அப்புறம் சாப்பிட்டு வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு எடுக்கணும்.
ஆமா ஆமா
அதுதான் உங்களுக்கு அந்த அக்யூரேட்டா இருக்கும்.
அவங்க சார் கரெக்டா அந்த டைமுக்கு நாங்க போய் கியூல தான் நின்னுட்டு இருந்தோம்.
ஆ
எமர்ஜென்சி இதுவே எடுத்துருக்கணும், ஆனா எடுக்கல.
ஆ
அதுக்கப்புறம் கியூல நின்னுட்டு டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் சாப்பிட்டு அப்புறம் ஒரு ரிப்போர்ட் எடுத்தாங்க. ஆனா அது அஞ்சே நிமிஷத்துல போட்டு கொடுத்துட்டாங்க. ஆனா தப்பு போட்டாங்களா உண்மையா போட்டாங்களா இது வரைக்கும் தெரியல.
ஆ
ஆனா இன்னைக்கு
அதாவது பொதுவா அந்த சுகாதாரத்துறையில இந்த லேப் டெஸ்டிங் வந்து சரியா நடக்கிறது இல்லைன்னு சொல்ல வர்றீங்க, கரெக்டா?
ம் அப்புறம் சுப்பிரமணியம் ஹெல்த் மினிஸ்டர் அவருக்கு கால் பண்ணேன்.
ஹெல்த் மினிஸ்டருக்கா?
ஆமா சார்,
ஆஹ் எடுத்தாரு அவரு?
அவர் எடுத்து அப்படியே ரிங் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் எடுத்தாரு. நான் மீட்டிங்ல இருக்கேன், நான் அப்புறம் கால் பண்றேன்னாங்க. அப்புறம் கால் பண்ணவே இல்லை.
அவரே பேசினாரா இல்ல வேற யாராவது அவங்க உதவியாளரா?
இல்ல அவரே தான். அவர் நம்பர் என்கிட்ட இருக்கு. எல்லா சிஎம் மினிஸ்டர் நம்பரும் வச்சிருக்கேன் நானு.
ரைட், பிரமாதம். ஆஹ்
எல்லாம் எது ஒண்ணு நான் தீர்வு இது ப- அதுக்கப்புறம் இப்ப ரேஷன் கடையில இங்க அரிசி போடல.
ஆ
அது இங்க இருக்கிறவங்களை கேட்டா லேட்டா போடுவாங்கன்னாங்க. சரின்ட்டு நான் ஆபீஸ்க்கே போனேன்.
ஆ
போயிட்டு ஆபீஸ்ல கேட்டா நார்மல் அரிசி மட்டும் என்ட்ரி ஆயிருக்கு, பிஎம் மோடி அரிசி என்ட்ரி ஆகல அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அந்த அரிசி போட வேண்டியதுதானே, இருக்கிறத வச்சு மக்களுக்கு போட வேண்டியது, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே.
ஆ
அதுக்கப்புறம் அவங்க நம்பரு, ரேஷன் கடைக்கார நம்பர் எனக்கு கொடுத்தாங்க, நீயே பேசுங்க நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறேன்ட்டு.
ஆ
அதுக்கப்புறம் நான் போடுறேன் ரெண்டு நாள்லன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ
அன்னைக்கு ஈவினிங்கே நேற்று மறுநாளே லாரில வந்து அரிசி இறங்குது வீ- ஊர்ல.
ஆ ஆ அது நேரம் அந்த அமைச்சருக்கு ஒரு போன் அடிக்க வேண்டியதானே?
நாளைக்கு போடலாம். எல்லாத்துக்கும் கற்றுக்க கூடாதுல்ல, அவங்களுக்கும் வேலை இருக்கும்ல.
ஆமா, கரெக்ட், ரைட். நீங்க வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் அனுப்பிச்சு விட்டுருங்க, ஐயா இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குது, இதை கொஞ்சம் உடனே பாருங்க அப்படின்னு சொல்லி.
ஆ. ம்.
அவங்க மீட்டிங்ல இருந்தா கூட வாட்ஸ்அப் பார்ப்பாங்கல்ல, அப்படி அனுப்பிச்சு விட்டுருங்க இனிமேலு.
ம். ஆ. பெட்டுக்கு ஒரு மாசம் தங்கினா இரநூறுவா நூறுரூவா வாங்குறாங்கன்றாங்க
அப்படியா? தினப்படிக்கா ஒரு டைமுக்கா?
ஒரு நாளைக்கு.
ஓ, ஒரு நாளைக்கு இருநூறு ரூபா நூறு ரூபா வாங்குறாங்களா?
ஆமா சார், அந்த மாதிரி எல்லாம்.
ஃப்ரீ தானே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல?
Stanley sir, Chennai.
அதான் சொல்றேன். இல்ல இல்ல ஃப்ரீ தானேன்னு சொல்றேன். அவங்க லஞ்சம் வாங்கிக்கிறாங்களா இல்ல அதுக்கு ரசீது போட்டு கொடுக்குறாங்களா கவர்மெண்ட் வாங்கி?
எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்புறம் திருவள்ளூர் அங்க ஹாஸ்பிட்டல்ல இருபது ரூபா அந்த மாதிரி வாங்குறாங்க.
ஆ
உள்ள போறதுக்கு வர்றதுக்கு டைம் முடிஞ்சு போச்சு, உள்ள இன்னொரு ஆள் போக முடியாது, ஒரு ஆள் தான் போக முடியும் அந்த மாதிரி.
ஆ ஆ
அதுக்கப்புறமா ரிப்போர்ட் ஏதாவது கொடுக்கணும்னா பெஞ்ச் கீழே வாங்குற மாதிரி வாங்குறாங்க காசு.
ஆ
கேட்டா அதிகாரின்றாங்க அவங்க எல்லாம். கேஸ் சிலிண்டரு இப்போ லே அப்போ வாங்கிட்டாங்க தெரியாதவங்க.
ஆ ஆ
இப்ப ரெண்டு வச்சுங்களா ஓஏபி கட்டுன்றாங்க.
ஆ
அது என்ன சொல்றாங்க, கேஸ் ஏஜென்சிக்கு போய் மாத்திக்கினா மாத்தி கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மண்ணெண்ணெய் கொடுக்குறாங்க.
ஆ ஆ
ஒரு நிமிஷம் வருது.
ஓ சரி, இது மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் எங்கெங்க என்ன நடக்குதுங்கிறது சொல்லுங்க. அந்த இந்த அரசாங்கத்தினுடைய குறைகளை நம்ம சுட்டி காட்டி பேசுவோம்.
ஆ சரிங்க சார்.